வணக்கம். மேக்ஸ் ஷார்ட்கட்டில் நம்ம வயது கணக்குகள் பார்க்க போகிறோம். ஏஜ் ப்ராப்ளம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது சிலபஸில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, டேரெக்டாக வயது கணக்குகள் ஏஜ் ப்ராப்ளம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்னென்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரேஷியோலேருந்து வயது கணக்குகள் ஒரு கொஷின் கம் கண்டிப்பாக வரும். போன குரூப் ஃபோர்லலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் ஏஜ் ப்ராப்ளம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாம் இதில் எல்லாமே இந்த ஏஜ் ப்ராப்ளம் பற்றி கேட்பாங்க, வயது கணக்குகள். இதில் வயது கணக்குகள் நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மற்றும் பியின் தற்போதைய வயது வீதம். ஏ மற்றும் பியின் தற்போதைய வயது வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு is to அஞ்சு. ஒன்பது வருடங்களுக்கு முன்பு டைப் ஒன்று, இது டைப் ஒன்று. மொத்தம் நான் அஞ்சு டைப் இந்த சம் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அந்த அஞ்சு டைப் அஞ்சு டைப் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அஞ்சு டைப் தான் ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இது எப்படி ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணலான்னு பாருங்க. ஏ மற்றும் பியின் தற்போதைய வயது வீதம் மூணு is to அஞ்சு. ஒன்பது வருடங்களுக்கு முன்பு அவர்களின் வயது வீதம் பன்னெண்டு is to இருபத்தி மூணு எனில் ஏயின் தற்போதைய வயது என்ன? ஏயோட பிரசன்ட் ஏஜ் என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி ஷார்ட்கட்ல சால்வ் பண்ணலாம்னா, ஏபியோட தற்போதைய வயது என்ன கொடுத்துருக்காங்க? மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க. எத்தனை வருடங்களுக்கு முன்பு? ஒன்பது வருடங்களுக்கு முன்பு. அதை நடுவில் போட்டுக்கலாம். ஒன்பது வருடங்களுக்கு முன்பு. ஒன்பது வருடங்களுக்கு முன்பு என்ன அவர்களோட வயது வீதம்? பன்னெண்டு is to இருபத்தி மூணு. ஓகேவா? பன்னெண்டு is to இருபத்தி மூணு. இதுல யாராவது டவுட் இருக்கா? நெக்ஸ்ட் இதுல என்ன சால்வ் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஒன்பதை எடுத்து எழுதிக்கிறோம். ஒன்பது எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டுக்கும் இருபத்தி மூணுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு எடுத்து எழுதணும். பன்னெண்டுக்கும் இருபத்தி மூணுக்கும் உள்ள வித்தியாசம் இன்டூ பதினொன்னு டிவைடட் பை இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும், குறுக்க மல்டிப்ளை பண்ணணும். அஞ்சு பன்னெண்டு அறுபதுன்னு வரும். அஞ்சு பன்னெண்டு அறுபது. அடுத்து மூணு இருபத்தி மூணு அறுபத்தி ஒன்பதுன்னு வரும். அப்போ அறுபதுக்கும் அறுபத்தி ஒன்பதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த வித்தியாசத்தால நம்ம வகுக்கணும். அறுபதுக்கும் அறுபத்தி ஒன்பதுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது. அந்த ஒன்பதால வகுக்கணும். வகுத்தீங்க அப்படின்னா ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது அடிபட்டுரும். ஒரு மடங்கு பதினொன்னுன்னு வரும். ஒரு மடங்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு? பதினொன்னுன்னு வரும். பதினொன்னுன்னு வரும் ஒரு மடங்கு. இப்போ தற்போதைய வயது தான் கேட்குறாங்க. ஏயின் தற்போதைய வயது ரேஷியோ என்ன நமக்கு? மூணு is to அஞ்சு. ஏயின் வயது கேட்குறாங்க. அதனால இந்த பதினொன்னு இங்க மல்டிப்ளை பண்ணும். மூணு பதினொன்று முப்பத்தி மூணுன்னு வரும். இந்த சம்முக்கான ஆன்சர் முப்பத்தி மூணு. இதே பியின் வயது கேட்டிருந்தாங்கன்னா இந்த அஞ்சுல சப்ஸ்டிட் பண்ணுவீங்க. அஞ்சுல சப்ஸ்டிட் பண்ணுவீங்க. அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ற இந்த கொஸ்டின் பாருங்க. ஏயின் தற்போதைய வயது கொடுத்துருக்காங்க, வயது வீதம் கொடுத்துருக்காங்க, மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒன்பது வருடங்களுக்கு பிறகுன்னு கொடுத்துருக்காங்க, இல்ல ஒன்பது வருடங்களுக்கு முன்பு வயது வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு இருபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இதை கண்டுபிடிக்க ஃபர்ஸ்ட் இந்த எத்தனை வருடங்களுக்கு முன்பு பின்பு கொடுத்துருக்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிறோம். இன்டூ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பதினொன்னு, அந்த பதினொன்னால மல்டிப்ளை பண்றோம். டிவைடட் பை இதை குறுக்க மல்டிப்ளை பண்றோம். பன்னெண்டு அஞ்சு அறுபது குறுக்க மல்டிப்ளை பண்ணா, இதை குறுக்க மல்டிப்ளை பண்ணா, கிராஸ் மல்டிப்ளை பண்ணா அறுபத்தி ஒன்பதுன்னு வரும். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பதால் டிவைட் பண்ணுறீங்க. அந்த ஒன்பதால் டிவைட் பண்ணால் ஓர் ஒம்பது ஒம்பது, ஒரு மடங்கு பதினொன்றுன்னு வந்துடும். ஓகேவா? ஏயின் தற்போதைய வயது தான் கேட்குறாங்க. ஏ வந்து மூணு மடங்கு, அதனால மூணு இன்ட்டு பதினொன்று, இதை மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் வந்து முப்பத்தி மூணுன்னு வரும். பியின் தற்போதைய வயது கேட்டால் அஞ்சு இன்ட்டு பதினொன்றால் மல்டிப்ளை பண்ணும், ஐம்பத்தி அஞ்சுன்னு வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஷின். அப்போ ஏயின் தற்போதைய வயது முப்பத்தி மூணு, ஆப்ஷன் பி. அடுத்த கொஷின் போகலாம். இந்த கொஷின் பாருங்க. சர்மாவின் தற்போதைய வயது, சர்மா சர்மானா பையன் கொடுக்குறாங்க. சர்மாவின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் கால் பாகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. தந்தையின் வயதில் கால் பாகமாகும். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயதானது சர்மாவின் வயதை போல ஏழு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு சர்மாவின் வயதை போல ஏழு மடங்கு. யாரோட வயது? தந்தையின் வயது. எனில் அவர்களின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபாதரு அப்பா ஷர்மா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படிங்க. சர்மாவின் தற்போதைய வயது அவரின் தந்தையின் வயதில் கால் பாகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபாதருக்கு தான் நாலு மடங்குன்னா சர்மாவுக்கு ஒரு மடங்கு அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? நீங்க பின்னத்தில் எடுத்துக்க கூடாது. எப்படி எடுத்துக்கூடாதுன்னா, சர்மாவுக்கு ஒரு மடங்குனா அவரோட தந்தைக்கு தந்தைக்கு ஒரு மடங்குனா சர்மாவுக்கு வந்து நா கால் பாங்கு கால் பங்குனா ஒன்று பை நாலு அப்படின்னு எடுத்துக்கூடாது. இப்படி எடுக்கக்கூடாது. அப்போ ரேஷியோ வந்து என்னது? தந்தைக்கு நாலு மடங்குனா சர்மாவுக்கு ஒரு மடங்கு, கால் பாகம் இப்படின்னு எடுத்தாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு வருடங்களுக்கு முன்பு. அப்போ நடுவில் ஆறு வருடங்கள் போட்டுக்கோங்க. ஆறு வருடங்களுக்கு முன்பு தந்தையின் வயதானது சர்மாவின் வயதை போல ஏழு மடங்கு. அப்போ ஏழு மடங்கு, இது ஒரு மடங்கு. இவ்வளோதாங்க கான்செப்ட். அப்போ நம்ம முத போட்ட சம் மாதிரியே போடலாமா? இந்த ஆறு ஆறால மல்டிப்ளை பண்ணியாச்சு. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஆறு தான். அது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஆறு டிவைடட் பை குறுக்க மல்டிப்ளை பண்ணோம். ஓரேழு ஏழு, குறுக்க மல்டிப்ளை பண்ணால் ஓரேழு ஏழுன்னு வரும். அடுத்து ஓர் நாள் நாலுன்னு வரும். அப்போ ஏழுக்கும் நாலுக்கும் உள்ள வித்தியாசம் மூணால டிவைட் பண்ணுறீங்க. அப்போ மூணால் டிவைட் பண்ணால் ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறுன்னு வரும். அப்போ ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டுன்னு வரும். அவ்வளோதாங்க. இந்த ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, அந்த விகிதம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா தற்போதைய வயதில் சப்ஸ்டிட் பண்ணால் போதும். அப்போ ஃபாதருக்கு சன்னுக்கும் என்ன விகிதம் பார்த்தோம்? நாலு is to ஒன்றுன்னு பார்த்தோம். அப்போ ஒரு மடங்கு சர்மாவின் வயது தான் கேட்குறாங்க. சர்மா சர்மா ரெண்டு பேர்த்தோட வயது கேட்குறாங்க. ஃபாதருக்கு வந்து நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, இல்லை சர்மாவின் வயது பன்னெண்டு, ஃபாதருக்கு வந்து நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு வரும். அப்போ ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சியில் இருக்குது. அப்போ பன்னெண்டு is to பன்னெண்டு கமா நாற்பத்தெட்டு. ஃபஸ்ட்டு சர்மாவோட வயது கொடுக்குறாங்க. இங்கே ஃபஸ்ட்டு யாரின் வயது வயதெல்லாம் கேட்கல, அவர்களின் வயதுன்னு பொதுவாக கேட்குறாங்க. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். ஃபஸ்ட்டு நாற்பத்தெட்டு போடலாம், அப்புறம் பன்னெண்டு கூட போடலாம். ஓகேவா? அப்போ இந்த கான்செப்ட் பாருங்கள், திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபாதர் சர்மா நாலு மடங்கு ஒரு மடங்கு கால் பகுதிங்கிறதுனால ஆறு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னா உங்களோட வயது ஏழு மடங்கு, இது ஒரு மடங்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், அந்த ஆறால் மல்டிப்ளை பண்ணுவோம், இன்டூ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஆறு, அந்த ஆறால் அகைன் மல்டிப்ளை பண்ணுவோம், டிவைட் பை குறுக்க மல்டிப்ளை பண்ணால் ஏழு, இதை குறுக்க மல்டிப்ளை பண்ணால் ஒன்று, அப்போ ஏழுக்கும் ஒன்றுக்கும் உள்ள வித்தியாசம் ஆறு. சரி, ஓர் நாங் நாலுன்னு வரும், ஏழுக்கு நாலுக்கு வித்தியாசம் மூணுன்னு வரும். அப்போ மூணால் டிவைட் பண்ணுறோம், மூணால் டிவைட் பண்ணால் டூ டைம்ஸ் வரும், அப்போ பன்னெண்டுன்னு வரும். ஃபாதரு சர்மா இதோட வயது வீதம் நாலு is to ஒன்றுன்னு சொன்னோம். அப்போ ஒரு மடங்கு பன்னெண்டு, சர்மாவோட வயது பன்னெண்டு, ஃபாதரோட வயது நாலு மடங்குனா நாற்பத்தி எட்டுன்னு வரும். பன்னெண்டு கமா நாற்பத்தெட்டு, option C. Next question. Okay, அப்போ மாடல் ஒன்றுலேயே மூணு டைப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இந்த சம் அப்படியே நீங்களும் சால்வ் பண்ணி பாருங்கள், அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணி பாருங்கள். தெரியலனா ஆன்சர் நம்மளோட ஆன்சரை பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பையனின் தற்போதைய வயது, ஒரு பையனின் தற்போதைய வயது அவன் தங்க தங்கையின் வயதை போல இரு மடங்கு. அவர் தங்கை, அப்போ பாய் அவரோட சிஸ்டர் தங்கையின் வயதை போல இரு மடங்கு. அப்போ இது ஒரு மடங்குனா இது ரெண்டு மடங்கு அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு, நடுவில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களின் வயதை போல மூன்று மடங்கு, அவன் தங்கையின் வயதை போல மூன்று மடங்கு. இது ஒரு மடங்குனா இது மூணு மடங்கு. அவ்வளோதாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஷார்ட்கட் படி சால்வ் பண்ணலாம். நாலு எடுத்தாச்சு, இன்டூ மூணுக்கும் ஒன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, ரெண்டு போட்டாச்சு, டிவைடட் பை. அடுத்து என்ன பண்ணணும், குறுக்க மல்டிப்ளை பண்ணணும். ஓர் மூணு மூணு, ஓ ரெண்டு ரெண்டு, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பாருங்க, இதுக்கும் மூணுக்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று தான். அப்போ ஒன்றால் டிவைட் பண்ணுறீங்க, டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், எட்டுன்னு கிடைக்கும். நாலு இன்ட்டு ரெண்டு எட்டுன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போது அந்த பாயே அவனோட சிஸ்டர், இது ஒரு மடங்குனா இது ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களது தற்போதைய வயதுன்னு பொதுவாக கேட்குறாங்க. அப்போது ஒரு மடங்குனா எட்டு, ரெண்டு மடங்குனா பதினாறு. அப்போ பதினாறு கமா எட்டு தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைப்பில் ஒரு மூணு சம் கொடுத்துருக்கேன். இந்த மூணு சம் வந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த மூணு சம் பாருங்க, இந்த மூணு சம்லேருந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் டைப் டூ போகலாம். நான் மொத்தம் ஒரு அஞ்சு டைப் தான் பிரித்து வச்சிருக்கேன். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேட்டிருக்காங்க, எஸ்ஐயில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு அஞ்சு டைப்பில் நான் பிரித்து வச்சிருக்கேன். அந்த அஞ்சு டைப் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓகேவா? அடுத்து பாருங்க டைப் டூ. டைப் டூவில் அப்படியே கொஸ்டின் கவனிங்க. தகப்பன் மற்றும் மகனுடைய தற்போதைய வயதிற்கான வீதம். தற்போதைய வயது என்ன கொடுத்துருக்காங்க, பிரசன்ட் ஏஜ் ரேஷியோ பத்தொம்போது is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. நாலு வருடங்களுக்கு பிறகு, பிறகுனா ஆஃப்டர், நாலு வருடங்களுக்கு பிறகு, முன்னாடி முன்பு பார்த்தோம், இப்போ பிறகு பார்த்துருக்கோம்.
அவர்களோட வயது வீதம் என்ன? மூணு is to ஒன்று, மூணு is to ஒன்று. இது தெரிஞ்சால் போதுங்க, நம்மளோட ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? நாலால் மல்டிப்ளை பண்ணுவோம். இன்ட்டு இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் எவ்வளோ? ரெண்டு, ரெண்டு டிவைடட் பை குறுக்க மல்டிப்ளை பண்ணோம். மூ அஞ்சு பதினஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு. அடுத்து ஓர் பத்தொம்போது பத்தொம்போது, பதினஞ்சுக்கும் பத்தொம்போதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதால் டிவைட் பண்ணுங்க. பதினஞ்சுக்கும் பத்தொம்போதுக்கும் உள்ள வித்தியாசம் நாலு. ஓகேவா? பதினஞ்சுக்கும் பத்தொம்போதுக்கும் உள்ள வித்தியாசம் நாலு. நாலாக டிவைட் பண்ணால் நாலு நாலு கேன்சல் ஆயிரும். அப்போ ஒரு மடங்கு வந்து என்ன வந்துடும்? ரெண்டுன்னு வந்துடும். ஒரு மடங்கு ரெண்டு. இங்கே என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? தற்போதைய வயதின் கூட்டுத்தொகை தான் கேட்குறாங்க. What is the sum of the present age of father and son? அந்த ரேஷியோவை ஃபஸ்ட்டு கூட்டுங்க. பத்தொம்போது ப்ரெசன்ட் ஏஜ் ரேஷியோ என்ன? பத்தொம்போது ப்ளஸ் அஞ்சு. இதை கூட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலுன்னு வந்துடும். ஓகேவா? ஒரு மடங்கு ரெண்டுனா இருபத்தி நாலு மடங்கு எவ்வளோன்னு மல்டிப்ளை பண்ணி சொன்னால் போதும். அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் நாற்பத்தி எட்டு, ரெண்டு பேர்த்தோட வயதுகளின் கூட்டுத்தொகை. அப்போ ஆப்ஷன் பி தாங்க கரெக்டான ஆன்சர், நாற்பத்தி எட்டு. இதில் டவுட் இருக்கா? ஓகேவா? கூட்டுத்தொகை கேட்குறாங்க, அவரோட வயதுகள் கேட்கல, கூட்டுத்தொகை கேட்குறாங்க. அதனால நீங்கள் ரேஷியோவை கூட்டி அப்புறம் மல்டிப்ளை பண்ணால் ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். இதை தனித்தனியாக கூட்டினாலும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து டைப் டூலையே ரெண்டாவது சம் பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படி தெரியலைன்னா நம்ம வீடியோ பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு விவேக் மற்றும் சுமித்தோட தற்போதைய வயது வீதம் கொடுக்குறாங்க. தற்போதைய வயது வீதம் என்ன? ரெண்டு is to மூணு. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு? பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. அவர்களோட வயது வீதம் என்ன? பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது வீதம் பதினொன்று is to பதினஞ்சு. ஓகேவா? இதை தெரிஞ்சால் போதும், நம்ம ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பன்னெண்டு இன்டூ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பதினொன்றுக்கும் பதினஞ்சுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? நாலு டிவைடட் பை அடுத்து இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும், குறுக்க மல்டிப்ளை பண்ணணும். குறுக்க மல்டிப்ளை பண்ணால் மூணு பதினொன்று முப்பத்தி மூணுன்னு வரும். அடுத்து இதை குறுக்க மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு பதினஞ்சு முப்பதுன்னு வரும். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பாருங்க. மூணால் டிவைட் பண்ணுங்க. ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு, நாலு இன்ட்டு நாலு மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன வரும்? இதில் ஒரு மடங்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு மடங்கு எவ்வளோ? இதில் நாலு இன்ட்டு நாலு பதினாறுன்னு வந்துடும். நாலு இன்ட்டு நாலு பதினாறு. அடுத்து இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? சுமித்தின் தற்போதைய வ வயது தான் கேட்குறாங்க. விவேக்குக்கு வந்து விவேக்குனா பதினோரு மடங்கு, சுமித்னா பதினஞ்சு மடங்கு. அப்போது ஒரு மடங்கு எவ்வளோ? சுமித்தின் தற்போதைய வயது தான் கேட்குறாங்க. சுமித்தின் தற்போதைய வயது. ஓகேவா? இல்லை, சுமித்தின் தற்போதைய வயது கேட்குறாங்க. அப்போ ப்ரெசன்ட் ரேஷியோ பாருங்கள், டூ is three. இதை தான் எடுத்துக்கணும், இதை எடுத்துக்கூடாது. டூ is த்ரீயில் எடுத்துக்கணும். டூ is three விவேக்னா டூ ரெண்டு மடங்கு, சுமித்னா மூணு மடங்கு. அப்போ மூணு இன்ட்டு பதினாறு ஆன்சர் வந்து நாற்பத்தி எட்டு வரும். அப்போ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து நாற்பத்தி எட்டுங்க. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் சம் போகலாம்.
நெக்ஸ்ட்டு டைப் த்ரீ பாருங்கள். டைப் த்ரீல ரொம்ப முக்கியமான டைப்பு. இதில் குரூப் டூலையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோர்லேயும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த டைப்பில் மகன் மற்றும் தகப்பனின் தற்போதைய வயதின் கூட்டுத்தொகை எழுபத்தி ரெண்டு. கூட்டுத்தொகை மொத்த டோட்டல் வந்து எழுபத்தி ரெண்டுங்க, எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு, பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு ஆஃப்டர் பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு தகப்பனின் வயது மகனின் வயதில் மூன்று மடங்கு. மகன் வந்து ஒரு மடங்குனா தகப்பன் வந்து மூன்று மடங்குன்னு சொல்கிறாங்க. எனில் மகனின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆளுக்கு பன்னெண்டு வயசு கூடும்னா ரெண்டு பேர்த்துக்கு எத்தனை வயசு கூடும்? இருபத்தி நாலு வயசு கூடும். அப்போ இந்த இருபத்தி நாலு வயசை நீங்கள் கூட்டிக்கிறீங்க. பன்னெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் ரேஷியோ பாருங்க, மூணு எக்ஸ் மூணு மடங்கு மூணு எக்ஸு இவரது ஒரு மடங்குன்னு சொல்றாங்க. அப்போ மூணு எக்ஸு பிளஸ் எக்ஸு இதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு ஒரிஜினலா, அது கூட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆளுக்கு பன்னெண்டு வயசு கூடும்னா ரெண்டு பேர்த்துக்கு இருபத்தி நாலு வயசு கூடும். அதனால நான் இருபத்தி நாலு கூட்டுறேன். அப்படி கூட்டினீங்கன்னா நாலு எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். தொண்ணூற்றி ஆறு. அப்போ எக்ஸோட மதிப்பு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸோட மதிப்பு இருபத்தி நாலு வரும். இருபத்தி நாலு எக்ஸோட மதிப்பு இருபத்தி நாலு. ஓகேவா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? மகனின் தற்போதைய வயதுன்னு கேட்குறாங்க. இப்போ பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு தான் மூன்று மடங்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் வயதை கண்டுபிடிங்க. வயதை கண்டுபிடிச்சா மூணு மடங்கு ஒரு மடங்கு. பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இருபத்தி நாலு வயசுனா தற்போது எவ்வளோ இருக்கும்? பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அப்போ இவர் வந்து எழுபத்தி ரெண்டு இருக்கும். அப்போ பன்னெண்டை கழிக்கணும். நீங்கள் பன்னெண்டை கழிச்ச ஆன்சர் சொன்னால் மகனின் தற்போதைய வயது, மகனுக்கு வந்து பன்னெண்டு வயசு, தகப்பனுக்கு வந்து அறுபது வயசு. இதுதாங்க ஆன்சர் கரெக்டு. ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த சம் சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கூட்டுத்தொகை கொடுக்குறாங்க எழுபத்தி ரெண்டு. பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு தான் வயது வீதம் கொடுக்குறாங்க மூணு is to ஒன்று. ஓகேவா? மூணு is to ஒன்று. இதில் பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு ஆளுக்கு இருபது பன்னெண்டு வயசு கூடும், ரெண்டு பேர்த்துக்கு இருபத்தி நாலு வயசு கூடும். அதனால மூணு ப்ளஸ் ஒன்று நாலு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த எழுபத்தி ரெண்டு கூட இருபத்தி நாலை கூட்டணும். அப்போது எக்ஸோட மதிப்பு தொண்ணூற்றி ஆறு டிவைடட் பை நாலுன்னு வரும், ஈக்குவல் டு இருபத்தி நாலுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு அவங்களுக்கு வயது வீதம் மூணு is to ஒன்றுன்னு கொடுக்குறாங்க. மூணு is to ஒன்றுன்னா என்ன? ஒரு மடங்கு இருபத்தி நாலு. அடுத்து தகப்பனுக்கு வந்து எழுபத்தி ரெண்டுன்னு கொடுக்குறாங்க. அப்போ தற்போது என்ன இருக்கும்? பன்னெண்டை கழிக்கணும். இதில் பன்னெண்டை கழிச்சோன்னா தகப்பனுக்கு அறுபதுன்னு வரும். இதில் பன்னெண்டை கழிச்சா இருபத்தி நாலுல இருபத்தி நாலுல பன்னெண்டை கழிச்சா பன்னெண்டுன்னு வரும். அப்போ தற்போது வயது தாங்க பன்னெண்டு கமா இருபது அறுபது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இருபத்தி நாலாக மாறும். அவங்க தற்போது வயது தான் கேட்குறாங்க. அப்போ அதனால ஆன்சர் வந்து ஏ தான் வரும். நெக்ஸ்ட்டு டைப் த்ரீ பார்த்தாச்சு. அடுத்து டைப் த்ரீல இன்னொரு சம் கொடுத்துருக்கேன் பாருங்க. டைப் த்ரீல ஏ மற்றும் பியின் மொத்த வயது, ஏ மற்றும் பியின் மொத்த வயது கொஸ்டின் கொடுக்குறாங்க. ஏ மற்றும் பியின் மொத்த வயது தற்போது நூற்றி பத்து. ஏ மற்றும் பியின் மொத்த வயது நூற்றி பத்து. இருபது வருடத்திற்கு முன்பு, ஓகேவா? அவர்களின் வயது விகிதம் நாலு is to மூணு. அப்போது இருபது வருடத்திற்கு முன்புனா ஒரு ஆளுக்கு இருபது வயசு குறையும். அப்போது ரெண்டு பேர்த்துக்கு எத்தனை வயசு குறையும்? நாற்பது வயசு குறையும். அதனால இதை நாற்பதை மைனஸ் பண்ணிடுங்க. நாற்பதை மைனஸ் பண்ணால் எழுபதுன்னு வரும். எழுபதை நாலு is to மூணாக பிரிக்கணும். நாலு is to மூணாக எப்படி பிரிக்கலாம்? நாலு is to மூணாக பிரிக்கணும். அப்போ நாலை மூணே கூட்டுங்க, ஏழு. ஏழால் டிவைட் பண்ணுங்க. அப்போ ஒரு மடங்கு பத்துன்னு வரும். அப்போது நாற்பது is to முப்பதுன்னு வரும். நாற்பது கமா முப்பது அப்படின்னு வரும். ஓகேவா? இருபது வருடத்திற்கு முன்பு எனில் ஏயின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. ஏயின் தற்போதைய வயது இப்போ பாருங்க, நாற்பது முப்பது. இது எப்போ? இருபது வருஷத்துக்கு முன்பு ஏயோட வயது, இது பியோட வயது. அப்போ தற்போதுனா இருபது வயசை நீங்க கூட்டணும். கூட்டினா அறுபதுன்னு வரும். ஏயின் தற்போதைய வயது அறுபது, பியின் தற்போதைய வயது ஐம்பது அப்படின்னு வரும். ஓகேவா? அதனால தான் தற்போது ரெண்டு வயதையும் கூட்டுத்தொகை நூற்றி பத்து நமக்கு ஆன்சர்ல கொடு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அப்போ ஏயின் தற்போதைய வயதுனா அறுபது தாங்க ஆன்சர். ஏயின் தற்போதைய வயது பார்த்துக்கோங்க. இந்த இந்த கொஷின் படி என்னன்னா தற்போது கூட்டுத்தொகை கொடுக்குறாங்க நூற்றி பத்துன்னு கொடுக்குறாங்க. ஆனால் விகிதம் இருபது வருடத்திற்கு முன்பு தான் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு இருபது வயசுக்கு முன்புனா இருபது வயசு குறையும், ரெண்டு பேர்த்துக்கு நாற்பது வயசு குறையும். அதனால தான் நாற்பதை கழிக்கிறேன், எழுபதை வச்சு தான் அந்த ரேஷியோ கண்டுபிடிக்கிறேன். நாலு is to மூணாக பிரிக்கிறேன். நாலு is to மூணாக பிரித்தா நாற்பது அப்புறம் முப்பதுன்னு வரும். ஏன்னா எழுபதை நாலை மூணை கூட்டினா ஏழால் டிவைட் பண்ணால் ஒரு மடங்கு பத்து, அப்போ நாற்பது முப்பதுன்னு வரும். அப்போது கவனிங்க, இருபது வருஷத்துக்கு முன்பு ஏக்கு நாற்பது வயசு. அப்போ தற்போது எவ்வளோ இருக்குன்னா இருபதை கூட்டுறீங்க, அப்போ அறுபது வயசு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த சம் பாருங்க, டைப் ஃபோரில் இது முக் இதுவும் முக்கியமான சம்மு. டைப் ஃபோரில் ஒரு தந்தை மகனிடம் சொல்கிறார். இந்த கூற்று பாருங்க, எஸ்ஐ கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க இது. ஒரு தந்தை மகனிடம் சொல்கிறார், நீ பிறக்கும்போது என் வயது இப்போது உன் வயது அப்படின்னு சொல்றாரு. நீ பிறக்கும்போது என் வயது இப்போது உன் வயது அப்படின்னு சொல்றாங்க. இன்று தந்தையின் வயது முப்பத்தெட்டு. அப்ப பாருங்க, ஃபாதர் சன்னு அப்படின்னு எடுத்துட்டா இப்போ தந்தைக்கு முப்பத்தி எட்டுன்னா மகனுக்கு பாதி தான் இருக்கும். அதுல பாதி பத்தொம்போது. அப்போ மகனுக்கு இப்போ பத்தொம்போதுனா அவர் பிறக்கும்போது எப்படி இருக்கும்? ஜீரோவா இருக்கும். அப்போ ஜீரோனா பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி தந்தைக்கு எவ்வளோ இருக்கும்? பத்தொம்போது. இப்போ செக் பண்ணி பாருங்க, மகன் பிறக்கும்போது மகனுக்கு ஜீரோ, தந்தைக்கு பத்தொம்போது. பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் பத்தொம்போது கூட்டுறா முப்பத்தெட்டு வந்துருச்சு. ஓகேவா? அப்போது முப்பத்தெட்டுனா மகனுக்கும் பத்தொம்போது வயசுக்கு அப்புறம் பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் பத்தொம்போது தான் கூடி இருக்கும். இப்போ கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. இப்போ இதில் மகனுக்கு பத்தொம்போது வயசு இப்போ தற்போது. ஆனால் கொஷின்ல என்ன கேட்குறாங்க? ஐந்து ஆண்டுகளுக்கு முன் மகனின் வயதுன்னு கேட்குறாங்க. மகனுக்கு தற்போதைய வயசு பத்தொம்போது. அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்புனா அஞ்சை மைனஸ் பண்ணும். அப்போ அஞ்சை மைனஸ் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து என்ன வரும்? Fourteen years.
மகனின் தற்போதைய வயது இது மாதிரி கேட்டால் நீங்கள் பாதி டிவைட் பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ மகனின் தற்போ அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வயதுனா பதினாலு, மகனின் தற்போதைய வயதுன்னு கேட்டால் பத்தொன்பது. இங்கே கொஸ்டின்ல தற்போதைய வயது கேட்கல, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மகனின் வயதுன்னு தான் கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன், செக் பண்ணுங்க. ஃபாதர் சன்னு, ஓகேவா? ஃபாதருக்கு இப்போ வயது வந்து முப்பத்தி எட்டுங்க. முப்பத்தெட்டுனா சன்னுக்கு அதில் நீங்கள் பாதி தான் எடுத்துக்கணும், பத்தொம்போது. இவர் பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி இவர் பிறந்திருப்பார், அப்போ தான் இவருக்கு ஜீரோன்னு வரும், சன்னுக்கு வந்து ஜீரோன்னு வரும். அப்போ ஜீரோ இருக்கும்போது தந்தைக்கு பாருங்க பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வந்திருக்கும், பத்தொம்போது தான் இருந்திருக்கும். ஓகேவா? இப்போ செக் பண்ணி பாருங்க, இவருக்கு ஜீரோ, பத்தொம்போது வயசுக்கு பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு பத்தொம்போதா கூடுது. தந்தைக்கு இவர் பிறக்கும்போது பத்தொம்போது வயசு, இப்போ பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது ஆட் பண்ணால் முப்பத்தெட்டாக வந்துடும். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் படித்து பாருங்க. தந்தை சொல்கிறாரு, நீ பிறக்கும்போது உனக்கு ஜீரோ, அப்போ எனக்கு வயசு பத்தொம்போது, அந்த வயசு உனக்கு இப்போ இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ இப்போ இருக்குன்னா என்ன, நீங்கள் ரெண்டாவது ரெண்டாக டிவைட் பண்ணணும். ஓகேவா? அப்போது மகனின் தற்போதைய வயது பத்தொம்போதுங்க, ஆனால் அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்புன்னு கேட்குறாங்க, அதனால மைனஸ் நாலு ஈக்குவல் டு அப்போ பதினாலு வயசு தான் வரும், ஃபோர்டீன் இயர்ஸ் தான் வரும். ஓகேவா? அடுத்து முக்கியமான அஞ்சாவது டைப் பார்க்கலாம். அஞ்சாவது டைப், பி மற்றும் கியூவின் தற்போதைய வயதுகளின் விகிதம் டூ is three. தற்போதைய வயதுகளின் விகிதம் டூ is to த்ரீன்னு சொல்கிறாங்க. அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் வித்தியாசம் வந்து எட்டு. அப்போ ரெண்டுக்கும் மூணுக்கு உள்ள வித்தியாசம் மூணு எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ் அப்படின்னா ரெண்டுக்கு மூணுக்கு உள்ள வித்தியாசம் X, X is equal to eight years, அவ்வளோதாங்க, எயிட் இயர்ஸ். எனில் பியின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பியின் தற்போதைய வயது எட்டை அந்த ரெண்டு கூட மல்டிப்ளை பண்ணுங்க, டூ எக்ஸ். அப்போது ரெண்டு இன்ட்டு எட்டு அப்படின்னா ஈக்குவல் டு பதினாறு வயசு. இதுதான் பியோட தற்போதைய வயது. அடுத்து கியூவின் தற்போதைய வயதுன்னு கேட்டால் இந்த எட்டை மூணு கூட மல்டிப்ளை பண்ணும், மூணு எட்டு இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ இந்த சம்முக்கான ஆன்சர் பியின் வயது தான் கேட்குறாங்க, ஆப்ஷன் சி தான் வரும். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் சிலபஸ் வைஸாக மேக்ஸ் படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வைஸாக படிங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.